வேணுமாம்மா? முட்டை வேணுமா? நாட்டுக்கோழி முட்டைமா, உடம்புக்கு ரொம்ப நல்லது, வாங்கி சாப்பிடுங்க. வாங்கம்மா வாங்கம்மா, ஒரு முட்டை வாங்கினீங்கன்னா ஒரு முட்டை இலவசம், வந்து பாருங்க வாங்கம்மா. அண்ணா முட்டைடா, நம்ம வாங்கி ஆம்லெட் போட்டு சாப்பிடலாம் நைட்டுக்கு. அம்மாவை கூப்பிடு, வாங்கட்டும். ஆமாம் கரெக்டாக தான் சாப்பிடலாம், ஆனால் அம்மா வாங்குமான்னு தெரியலையே, இரு கேட்டு பார்க்குறேன். ஆண்டி ஒரு நிமிஷம் இருங்க, எங்கள் அம்மாவை கூப்பிட்றான். சரிடா கண்ணு, சீக்கிரம் போய் கூட்டிகிட்டு வாங்க. மா மா இங்கே வாமா, கொஞ்சம் சீக்கிரம் வாமா, இங்கே வந்து பாரு, முட்டை முட்டை கொண்டு வந்திருக்காங்க, வாங்குறியா? வேணுமா வேணாமா? அம்மா இங்கே வாமா, சீக்கிரம் வாமா, வெளியே வாமா. என்னடா என்னடா சும்மா சும்மா கத்திட்டே இருக்கிறீங்க அம்மா அம்மான்ட்டு? ஒரு வேலை செய்ய விடுறீங்களா? கம்முன்னு விளையாட மாட்டீங்களா வெளியே? அம்மா பாப்பா தாம்மா உங்களை கூப்பிட்ட சொன்னா, அதாம்மா கூப்பிட்டேன். அம்மா நான் தான் கூப்பிட்டேன், முட்டை வாங்கி கொடுமா, ஆம்லெட் போடுறதுக்கு நைட்டுக்கு யூஸ் ஆகும்ல, அதான் கூப்பிட்டேன். ஓ உங்களுக்கு இப்போ முட்டை வேணுமா? அதே தான் கூப்பிட்டீங்களா? சரி இரு பார்க்குறேன். முட்டை என்ன விலைம்மா? ஒரு முட்டை அஞ்சு ரூபாம்மா. ஒரு முட்டை வாங்கினீங்கன்னா ஒரு முட்டை இலவசம். வாங்கிக்கிறீங்களா? எத்தனை முட்டை வாங்குறீங்களோ அத்தனை முட்டைக்கு இலவசமாக முட்டை தரேன். இதுவும் நாட்டுக்கோழி முட்டைம்மா, உடம்புக்கு ரொம்ப நல்லது, பிள்ளைங்களுக்கும் நல்லது, வாங்கி கொடுங்க. சரி சரிம்மா, அதெல்லாம் வாங்கிக்கிறோம். நிஜமாலுமே ஒரு முட்டை வாங்கினா ஒரு முட்டை இலவசமா? எத்தனை முட்டை வாங்கினா அத்தனை முட்டைக்கு இலவசமாக முட்டை தருவீங்களா? ஆமாம், ஒரு முட்டை அஞ்சு ரூபா சொல்கிறீங்களே. அட ஆமாம்மா, நாட்டுக்கோழி முட்டைலாம் விலை ஜாஸ்தி தான், உங்களுக்கு தெரியாதா? இருக்கிற விலைவாசிக்கு முட்டை விலை ஏறிக்கிட்டே போகுதாம்மா. ஆமாம், முட்டை விலை மட்டுமா ஏறுது? எல்லா விலையும் வெங்காயம் தக்காளி எல்லாமே தான் ஏறுது, என்னத்த பண்ணுறது? சரி கொடுங்க. பாருங்கம்மா, நீங்களே பார்த்து எடுத்துக்கோங்க நல்ல முட்டையா. நீ இந்த பக்கம் வா, பின்னாடி வா. முட்டை என்ன பார்க்கறதுக்கெல்லாம் நல்லாதாம்மா இருக்குது. நல்ல முட்டை தானே? ஆ எதுவும் ஒன்றும் வேஸ்ட்டாக போயிடாதே. இல்லைம்மா இல்லைம்மா, எல்லாம் நல்லா ஃப்ரெஷ்ஷான முட்டை தான், நீங்கள் பயப்படாமல் வாங்குங்க. நீங்கள் எத்தனை முட்டை வாங்குறீங்களோ அத்தனை முட்டைக்கு நான் இலவச முட்டை தரேன், சரிங்களா? ஆனால் ஒரு முட்டைக்கு அஞ்சு ரூபா போட்டு கொடுத்துருங்க, அதெல்லாம் குறைக்க முடியாதும்மா. சரி சரி, எனக்கு ஒரு அஞ்சு முட்டை கொடுங்க போதும். அஞ்சு முட்டை போதுங்களா? சரி சரிங்கம்மா, அப்போ ஒரு முட்டைக்கு அஞ்சு ரூபா போட்டு கொடுத்துருங்க. நீங்கள் அஞ்சு முட்டைக்கு அஞ்சு முட்டை இலவசமாக தருவீங்களா? அதை ஃபஸ்ட்டு சொல்லுங்கள். தரமா தரமா, உங்களெல்லாம் நான் ஏமாற்றி என்னம்மா பண்ண போகிறேன்? நானே இதை கஷ்டப்பட்டு கோழியில் வளர்த்தி முட்டையை விற்றுட்டு இருக்கேன் சொந்தமாக. ஆ சொல்லுங்கள், நீங்கள் நாலு பேர் வாங்கினா தானே என் வியாபாரமும் ஓடும், அதனால தான். சரி சரிம்மா, சட்டுப்பட்டு எடுத்து கூட, எனக்கு வேலை இருக்குதாம்மா. நாங்கம்மா மொத்தம் பத்து முட்டை இருக்குது. சரி சரிங்க, இருபத்தஞ்சு ரூபா ஆச்சா? மாமா என்கிட்ட கொடுங்க, நான் எடுத்துட்டு போகிறேன். பத்திரமா பிடிச்சிக்கோ, கீழே போடாமல் பத்திரமா கொண்டு போய் சமையல் கட்டில் வைக்கணும், சரியா? சரிம்மா சரிம்மா, அதான் நான் பார்த்துக்கிறேன். முட்டை வேணாலும் எனக்கு சொல்லுங்கம்மா, சொல்லிட்டீங்கன்னா போதும், நான் கொண்டு வந்து தந்துடுறேன், சரிங்களா? சரிம்மா சரிம்மா, இதுக்கு மறுபடியும் வேணும்னா நான் வாங்கிக்கிறேன். பிடிங்க, காசு பிடிங்க. அடுத்த தடவை வரும்போது வாங்க, பக்கம் அக்கம் பக்கத்து வீட்டார்கிட்டையும் சொல்லி வைக்கிறேன், அவங்களும் வாங்குவாங்க, சரிங்களா? சரிம்மா, ரொம்ப நன்றிம்மா. அப்பா வயசான காலத்தில் கும்மி தாண்டா முடியல, இடுப்பு வேற பிடிச்சிக்கிச்சு, இப்படி தூக்கி தலையில் வைக்கிறது. ம் இடுப்பு வேற வலிக்குதே. நான் வேணா தூக்கி விட்டுட்டுமா, உங்களுக்கு ஹெல்ப் பண்ணட்டுமா? ஆமாண்டா ராசா, தூக்கி விட்றா கொஞ்சம். பார்த்துப்பா பார்த்து பொறுமையா. ரொம்ப நன்றிப்பா. இந்த ஆன்ட்டிக்கு ரொம்ப நாளாகவே இடுப்பு வலி இருக்குது. ஆமாம், உட்காந்தா எந்திரிக்க முடியாது, எந்திரிச்சா உட்கார முடியாது, இந்த மாதிரி குமிஞ்சு நிமிந்து வேலை செய்ய முடியாது, அதான் ஒரு சிரமமாக இருக்குது. சரி தம்பி, நான் போயிட்டு வரேன். Okay aunty. முட்டை வாங்குறீங்களாம்மா? நாட்டுக்கோழி முட்டை வாங்குறீங்களாம்மா யாராவது?
இனிமேல் யாராவது ஒரு ரெண்டு மூணு பேர் வாங்கினா காலியாயிரும், வீட்டுக்கு போயிடலான்னு பார்த்தா யாரும் வர மாட்டேங்கிறாங்களே, வெளியவே வர மாட்டேங்கிறாங்களே. அட என்னடா இது, இந்த ஊரில் யாருமே வெளியவே இருக்க மாட்டேங்கிறாங்க. நம்ம தான் தொண்டைக்கிலேயே கத்தி கத்தி உள்ளே இருக்கிறவங்களா வெளியே கூப்பிடணும் போலயே. அம்மா அம்மா முட்டை வாங்குறீங்களாங்கம்மா? நாட்டுக்கோழி முட்டை கொண்டு வந்திருக்கிறேன், வந்து பாருங்க, நல்லா இருக்கும், வாங்கிக்கோங்க. முட்டை வாங்குனீங்கன்னா ஒரு முட்டை இலவசம்மா, வந்து பாருங்க.
நிஜமாலுமே ஒரு முட்டை வாங்கினா ஒரு முட்டை இலவசமாங்கம்மா?
ஆமாங்கய்யா, நிஜமால தான், போய் சொல்லலை, உண்மையில தான், வாங்கிக்கோங்க.
சரிங்கம்மா, என் வீட்டுக்காரம்மா வாங்கிக்கோ. நீங்கள் தான் அந்த வீட்டை தாண்டணும், ஒரு சின்ன வீடு குடிசை வீடு வரும் பாருங்க. அந்த வீட்டுக்கு போனீங்கன்னா அந்த அம்மா வாங்கிக்கும். என் வீட்டுக்காரம்மா தான். சரிங்களா? அவள் வாங்கிப்பா, கொடுத்துட்டு போங்க மறக்காமல்.
என்னங்கய்யா அப்போ நீங்கள் வாங்கலையா இங்கே?
இல்லைம்மா இல்லைம்மா, நான் ஒரு வேறு வேலையை போயிட்டுருக்கேங்கம்மா. அதனால் என்னால் இப்போ வாங்க முடியாது. நான் அந்த வீடு சொல்லிட்டு இல்லை, நீங்கள் அப்படியே போகிற வழியில தான் அந்த வீடு, கொடுத்துட்டு போங்க, வாங்கிப்பாங்க. இல்லைன்னா நான் சொன்னதை சொல்லுங்கள்.
சரிங்கய்யா, நான் கொடுத்துக்கிறேன்.
சரிம்மா.
மனுஷன் ரொம்ப அடி வாங்கியிருக்காரு போலயே, வீட்டுக்கார மாட்டேன். இப்படி எலும்பு தோலுமா மெலிஞ்சு போய் கிடக்குறாரு பாவம். ம் அந்த அம்மாவை பார்த்தே ஆகணும், அதுக்காகவே நம்ம போய் முட்டையை கொடுப்போம். இந்தாப்பா தம்பி, உங்கள் அம்மா இங்கே கூப்பிடு கொஞ்சம். அது பாப்பா, முட்டை நாட்டுக்கோழி முட்டை கொண்டு வந்திருக்கிறேன்னா உங்கள் அம்மா வாங்குவாங்கன்னு சொன்னாங்க, அதனால தான் வந்தேன், கொண்டு வந்தேன். கூப்பிடுறியா கொஞ்சம்? வேண்டாம்மா, அதை நீ சொல்லக்கூடாதும்மா, அம்மாவை கூப்பிடு, அவங்க சொல்லட்டும். ஐயோ, என்ன இந்த பொண்ணு இப்படி சொல்லுது? அவங்க அப்பா என்னன்னா கொடுத்துட்டு போங்கிறாரு, இந்த பொண்ணு என்ன வேணா சொல்லுது, என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே. சரி சரி, முட்டைலாம் ஒன்றும் வேணாம், உங்கள் அம்மாவை கூப்பிட, நான் பார்த்துட்டு போகிறேன் உங்கள் அம்மாவை. ஐயோ, இது குழந்தை இல்லை, இது குட்டி சாத்தா நாட்டுருக்குதே, என்ன கேட்டாலும் எதிர்பேச்சு பேசுதே. உங்கள் அம்மா உங்கள் அம்மாவுக்கு நான் தெரிஞ்சவங்கம்மா, அதனால தான் கூப்பிட்டேன், கூப்பிடு. அப்படியா ஆண்டி, எங்கள் அம்மாவுக்கு தெரிஞ்சவங்களா நீங்கள்? அப்போ இருங்க, நான் கூப்பிட்றேன். ஐயோ, இந்த பையன் கூப்பிட்றனால இந்த பொண்ணு விட மாட்டேங்குதே. இது வந்துமா இல்லைம்மா, எனக்கு பழக்கமா, வேலை செய்யும் போது பழக்கமா, அதாம்மா கூப்பிடுமா கொஞ்சம். ஐயோ, மறுபடியும் முதல்ல இருந்தா? ஏம்மா ஒன்றும் இல்லாம்மா, எங்கள் அம்மா கூப்பிட்டா கூப்பிடு, கூப்பிடலாம் போ, நான் போகிறேன். யாத்தி, என் வாழ்க்கையில் முட்டை விற்கிறதுக்கு இந்த அளவுக்கு நான் கஷ்டப்பட்டது இல்லையே. இன்னைக்கு இந்த பொண்ணை நம்மளை வச்சு செஞ்சிருச்சு. அம்மா ஒரு நிமிஷம் இல்லைங்க. சொல்லுங்கம்மா, என்ன கொண்டு வந்திருக்கீங்க கூடையில்? வந்துட்டீங்களாங்கம்மா? அது வந்து நாட்டுக்கோழி முட்டைங்கம்மா. உங்கள் வீட்டுக்காரர் தான் வந்து கொடுத்துட்டு போய் சொன்னார், அதனால தான் கொண்டு வந்தேன். என்னது, எங்கள் வீட்டுக்காரா? என் வீட்டுக்காரர் எங்கள் ஊர்லேயே இல்லையே, அப்படி எப்படி சொல்லியிருப்பாரு?
இது அப்போ என்கிட்ட சொல்லிட்டு போனவரு, ஓ சொல்லிட்டு அதான் ஊருக்கு போயிருப்பாரோ? யார் உங்ககிட்ட சொன்னா? என்ன சொன்னா? என் வீட்டுக்காரே இங்கே இல்லவே இல்லை. நான் ஃபஸ்ட்டு இந்த ஊரே இல்லை, சரிங்களா? ஆமாம், நாங்கள் வெளியூர். இங்கே வந்து எங்கள் சொந்தக்காரன் வீட்டுக்கு வந்தோம். அப்படியா? அப்போ நம்மக்கிட்ட சொன்னது யார்? ஒரு ஒருத்தர் வயசானவர் என்கிட்ட சொல்லிட்டு போனாரே, எங்கள் வீ வீட்டுக்காரம்மாட்ட முட்டை கொடுத்துட்டு போங்க வாங்கிப்பாங்க அப்படின்னு, அதனால தான் வந்தேன். ஆ அப்படியா? அப்போ சரி சரி, வெயிட் பண்ணுங்க. அப்போ அது என்னுடைய அத்தையாக இருக்கும், நீங்கள் பார்த்தது என்னுடைய மாமாவாக இருக்கும் அப்படின்னு தான் நினைக்கிறேன். அவங்க தான் இங்கே கொடுத்துட்டு போக சொல்லியிருப்பாங்க. எனக்கு இப்போ தான் எல்லாம் புரியுது. சரி சரி சரிம்மா. ம், நாங்கள் தான் தப்பாக நினச்சிட்டோம். ம், எப்படியோ ஒன்று, முதல்ல முட்டையை வாங்குங்க, நான் கிளம்புறேன். அத்தை அத்தை, இங்கே கொஞ்சம் சீக்கிரம் வாங்க. அத்தை, மாமா உங்களை முட்டை வாங்க சொல்லியிருக்கார் போல, அதான் உங்ககிட்ட சொல்லி விட்ருக்காங்க கொடுத்துட்டு போக சொல்லி. அதான் அவங்க வந்து என்கிட்ட கேட்டுட்டு இருக்காங்க மாற்றி. நான் வேற ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகிட்டேன். ஆ சரி சரி, நாட்டுக்கோழி முட்டையா? அதான் உடனே கொடுத்துட்டு போக சொல்லிட்டாரு. ஆமாங்கம்மா, உங்களுக்கு தான் கொடுத்துட்டு போக சொன்னாங்க உங்கள் வீட்டில். சரிங்க சரிங்கம்மா, ரொம்ப நேரம் தேடி அலைஞ்சிட்டீங்களா? எனக்கு தான் கொடுத்துட்டு போங்க. முட்டை எவ்வளோன்னு சொல்லவே இல்லை. ஒரு முட்டை அஞ்சு ரூபாங்கம்மா. ஒரு முட்டை வாங்கினீங்கன்னா ஒரு முட்டை இலவசம். ஓ, இது நல்லா இருக்கே. அப்படின்னு எல்லா முட்டையும் எங்களுக்கே கொடுத்துருங்க. இருக்கிற எல்லா முட்டையும் எவ்வளோ காய்ச்சாச்சுன்னு சொல்லுங்க. சரிங்கம்மா சரிங்கம்மா, கொடுத்துறேன். பத்து முட்டை இருக்குங்கம்மா, பத்து முட்டை இலவசமாக வச்சுக்கோங்க, சரிங்களா? பத்து முட்டைக்கு அஞ்சு ரூபா போட்டு ஐம்பது ரூபா கொடுங்க. சரிங்கம்மா சரிங்கம்மா, நீங்கள் பாருங்க, ஒரு முட்டை வாங்கினா ஒரு முட்டை இலவசம் நல்ல மனசோட விற்கிறீங்க. இப்படி விற்றீங்கன்னா முட்டையும் சீக்கிரம் காலியாயிரும். நீங்கள் எப்போ கொண்டு வந்தாலும் நானே வாங்கிக்கிறேன், சரிங்களா? சரிங்கம்மா, கண்டிப்பாக கொண்டு வரேன். உங்களுக்கு தான் முதல்ல கொண்டு வருவேன். எடுத்துக்கோங்கம்மா. இந்தாங்க, எல்லாம் நல்ல முட்டையாக தான் இருக்குது, பிடிங்க. இந்தாங்கம்மா காசு பிடிங்க. அப்புறம் என் பொண்ணு அப்படி தான் பேசுவா, அது எதுவும் நீங்கள் எதுவும் நினச்சிக்காதீங்க, சரிங்களா? இல்லைங்கம்மா, சின்ன குழந்தைங்க அப்படி தானே பேசுவாங்க, பெரியவங்க நமக்கு புரியாதா? சரிங்கம்மா, நான் போயிட்டு வரேன். சரிங்கம்மா, எப்போ வியாபாரத்துக்கு வந்தாலும் என்கிட்ட கொடுத்துட்டு போங்க. நான் வாங்கினது போக மீதி எல்லாத்துக்கும் கொண்டு போய் கொடுங்க, சரிங்களா? கண்டிப்பாங்கம்மா, கொண்டு வரேன். பாரு பிரியா, கொஞ்ச நேரம் அமைதியா இரு.